வணக்கம், Bismillah cars பேசுறேன். Bismillah cars shop video போட்டு ஏற்கனவே ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இன்னொரு வண்டி நாலாவது வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்குங்க. இது அஞ்சாவது வண்டி டெலிவரி. Tata Nano போட்டாங்களா, லோ பட்ஜெட்ல போட்டேன். நேற்று சிங்கிள் வீடியோ இது வந்து நின்றுச்சு வீடியோ. நேற்று போட்டேன், உடனே பார்த்துட்டு ஷாப் வீடியோ போட்டு இது ரெண்டா மூணா நாலு அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இன்னொன்று நம்மள்ட்ட ஸ்கார்பியோ வந்திருக்குங்க. வேற லெவல்ல ஹவாக் இன்ஜின்ல ஃபுல் ஆப்ஷன் மகேந்திரா ஸ்கார்பியோ வந்திருக்கு. அடுத்தது XUV 500, XUV 500 ஒன்று வந்திருக்கு. அடுத்தது இன்னொன்னு ஜைலோ இன்னொன்னு வந்திருக்குங்க. பெரிய வண்டிங்க எக்ஸ்ட்ரா வந்து வண்டிங்க. இந்த நானோ அஞ்சாவது வண்டி கொடுக்குறேன். ஒரு கம்மி பட்ஜெட் போட்டேன். ஏசியும் நல்லா இருக்கு, பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். Full option Tata Nano. எங்க இருந்து வராரு? ராணிப்பேட்டில இருந்து வராரு. ராணிப்பேட்டில இருந்து நம்மள்ட்ட வராங்க. நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா வருவோம். அதனால தான் எங்கெங்க இருந்தா நம்மள்ட்ட வந்து எடுத்துன்னு போறாங்க. தரமா கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வணக்கம் சார். நான் இவர் சப்ஸ்கிரைபர் தான். ஒரு 4 வருஷமா ஃபாலோ பண்றேன். நான் இந்த லோ பட்ஜெட் வண்டி டாடா நானோ பார்த்துன்னு இருந்தேன். எங்கேயுமே கிடைக்கல. சாரை ஃபோன் பண்ணேன். வாங்க, கம்மி இருந்தால் நம்பிக்கையாக பண்ணி கொடுத்தாரு. நல்ல பட்ஜெட்க்கு கஸ்டமர்கிட்டே டைரெக்டாக கால் பண்ணி நல்லா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தாரு.
இன்ஜின் எப்படி பாருங்க, ஏசி நல்லா ஒர்க் ஆகுதா?
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குது சார். செக் பண்ணோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது சார்.
சரி,
நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்குது சார். இன்ஜின் நம்பர் எல்லாம் கரெக்டாக.
ஏசி
சேஸ் நம்பர் பார்த்தோம் சார், கரெக்டாக இருக்குது சார்.
சரிங்கப்பா, பொறுப்பா வச்சுங்க. வண்டி நல்லா இருக்கும்.
சரி, ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப சுக்கியம். நன்றி. அடுத்தது பாருங்க, மகேந்திரா ஸ்கார்பியோ ஹவாக் இன்ஜினுங்க. வேற லெவல்ல வந்திருக்கு. ஹவாக் இன்ஜினோட சரியா இருக்கு வண்டி. செம குவாலிட்டியில வந்திருக்கு ஸ்கார்பியோ. அதுவும் நல்லா இருக்கு. 2014 மாடலுங்க வண்டி வந்திருக்கு நம்மள்ட்ட ஸ்கார்பியோ அப்டேட்ல. நிறைய பேர் ஸ்கார்பியோ நிறைய பேர் கேட்பீங்க. அதுவும் பாருங்க, மிலிட்ரி கிரீன் கலரு. இந்த கலர் இதுல சூப்பரா இருக்கும். மகேந்திரா ஸ்கார்பியோ ஒன்று அப்டேட்ல வந்துருக்கு. வீடியோல அப்டேட் பண்றேன். இதுவும் இருக்கு. அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். அடுத்தது XUV 500ங்க. XUV 500 ஒன்று வந்திருக்கு. 88ல 4x4 top model வண்டி. இதுவும் ஒயிட் கலர்ல சூப்பரா வந்திருக்குங்க. வண்டி நல்லா இருக்கு, ஃபுல் ஆப்ஷனு. இதுவும் நாலு டயரும் புது டயரோட வண்டி தெளிவா. இன்னொன்னு XUV 500 நம்மள்ட்ட அப்டேட்ல வந்துட்டு இருக்கு, காமிக்கிறேன். இதுவும் சரியா இருக்குங்க வண்டி, வேற வேற மாதிரி. XUV 500 நிறைய பேர் கேட்டீங்க. நான் போட்டு ஆயிடுச்சு, 2 மாசம் ஆகுது XUV 500 போட்டு அப்டேட் பண்ணி. XUV 500 ஒன்று வந்துட்டு இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். நல்லா இருக்கு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வந்திருக்குது நம்மள்ட்ட. ஜைலோ ஒன்று இருக்குங்க, 2016 மாடலு. 2014 ஜைலோ ஒன்று வந்திருக்கு. இதுவும் பாருங்க, டச் செட்டு எல்லாமே வண்டி சரியா இருக்கு. அப்டேட் பெரிய வண்டிங்க நிறைய நம்மள்ட்ட அப்டேட்ல வந்துருக்கு. இதுவும் நாலு டயரும் நச்சுன்னு இருக்குங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய வண்டிங்க இருக்கு. அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க. நம்மதுங்க கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சரிங்கப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. Okay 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 okay.
வந்தாங்க இந்த நானோ லோ பட்ஜெட்டு கிளம்பிச்சிங்க. இந்த நானோ நம்பி வந்துடாதீங்க. வண்டி கொடுத்துட்டேன். மொத்தம் 5 வண்டி வியாபாரம். தர பொருளை தரமா கொடுப்பேன். ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங். அதுல எல்லாமே நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த வண்டி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.